பட்டாணி குருமா செய்ய போகிறேன். அதுக்கு பச்சை பட்டாணி எடுத்திருக்கேன். ஆனால் காஞ்ச பட்டாணியை ஊற வச்சு செஞ்சால் இது நல்லா இருக்காது. பச்சை பட்டாணி செய்கிறப்ப தான் நல்லாயிருக்கும். இதை மாதிரி உரித்து எடுத்துக்கணும். பாருங்கள், இந்த பட்டாணி இது மாதிரி உரித்து எடுத்துக்கலாம். இதை மாதிரி பட்டாணியை உரித்து வச்சுக்கோங்க. பட்டாணி வந்து ப்ளட் ப்ரெஷர்காரங்களுக்கு ரொம்ப நல்லது. இந்த வெயில் காலத்தில் லைட்டாக இது மாதிரி பட்டாணி குருமா இதை மாதிரி செஞ்சு சாப்பிட்றப்போ உடம்புக்கு ரொம்ப ஆரோக்கியமாக இருக்கும். இப்போ பட்டாணியை முதல்ல நம்ம வேக வச்சுக்கலாம். அதுக்கு கொஞ்சம் தண்ணி கேஸில் வச்சுட்டு ஒரு அரை ஸ்பூன் உப்பு போட்டுக்கலாம். இப்போ இந்த பட்டாணியை இதில் போட்டுக்கலாம். பட்டாணி கொஞ்சம் வேறு ஒரு 5 நிமிஷத்தில் வெந்துடும். அது பட்டாணி வெந்துடுச்சு. இதை வடிகட்டி எடுத்து வச்சுக்கலாம். இப்போ பட்டாணி குருமாக்கு தேங்காவும் முந்திரி, தேங்காய் முந்திரி கசகசை வச்சு அரைப்பாங்க. நான் தேங்காவும் முந்திரி வச்சு இப்போ அரைச்சிக்க போகிறேன். நல்லா நைஸாக அரைச்சி வச்சுக்கோ. ஒரு கடாயை கேஸில் வச்சுக்கலாம். இப்போ நான் தேங்காய் எண்ணெயில் செய்ய போகிறேன். தேங்காய் எண்ணெய் செய்யும்போது ரொம்ப நல்லாயிருக்கும் அந்த குருமா. நீங்கள் எந்த எண்ணெய் விருப்பப்படுறீங்களோ அது செஞ்சுக்கலாம். 2 டீஸ்பூன் அளவு ஊற்றினா போதும் எண்ணெய். எண்ணெய் காயட்டும். எண்ணெய் காஞ்சிடுச்சு. பட்டை, லவங்கம், ஏலக்காய், இலை இதெல்லாம் போட்டு செவக்கட்டும். செவந்துடுச்சு. இப்போ கொஞ்சம் கருவேப்பிலை போட்டு கருவேப்பிலை பொரியட்டும். 2 வெங்காயம் பொடிசாக இந்த மாதிரி பொடிசாக கட் பண்ணிக்கோங்க. குருமாவுக்கு மட்டும் பொடிசாக இருக்கணும். அப்போ தான் 2 தக்காளி வெங்காயம் ரெண்டும் சேர்ந்து வரணும். அதுக்காக பொடிசாக கட் பண்ணிங்கன்னா தான் சேர்ந்து வரும். இல்லை குருமா நீங்கள் தட்டில் ஊற்றுறப்போ வெங்காயம் தனியாக தக்காளி தனியாக வரும். அதனால் சேர்ந்து வர்றதுக்காக கொஞ்சம் பொடிசாக கட் பண்ணிங்கன்னா ரெண்டும் சேர்ந்து வந்துடும். கொஞ்சம் உப்பு கொஞ்சம் போட்டுக்கலாம், சீக்கிரம் வதங்கிடும். பொன்னிறமாக ஆயிடுச்சு. இப்போ கொஞ்சம் இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டுக்கலாம். இதே இதோடு சேர்த்து வதக்கலாம். நல்லா சேர்ந்து வருது பாருங்கள் வெங்காயம் வதங்குறப்போ. இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டு வதக்குறப்போ நல்லா மணமாக இருக்கும் அந்த வெங்காயம் வதக்குறப்போ. இப்போ வந்து நம்ம தக்காளி போட்டுக்கலாம். ஒரு 3 தக்காளி, இதே 3 தக்காளி சாப்ஸ் மாதிரி நல்லா இதை மாதிரி குந்தனை மாதிரி கட் பண்ணிக்கோங்க. இப்போ இதோட இதை சேர்த்து வதக்கலாம். ரெண்டும் தொக்கா வரணும். அதுக்கு தான் கொஞ்சம் நல்லா கட் பண்ணிக்கினோம்னா நமக்கு சீக்கிரம் வந்துடும். கொஞ்சம் பெருசு பெருசாக கட் பண்ணோம்னா தொக்கா ஒரு கொஞ்சம் லேட் ஆகும்.
தக்காளி வெங்காயம் எல்லாம் நல்லா சேர்ந்து வந்துடுச்சு பாருங்கள். இந்த மாதிரி சேர்ந்து வரும்போது இப்போ காரம் போட்டுக்கலாம். மிளகாய்த்தூள், இது காஷ்மீரி மிளகாய்த்தூள், இது நார்மல் மிளகாய்த்தூள். இது ஒரு ஸ்பூனு, அது அரை ஸ்பூனு. தனியாத்தூள் ஒரு ஸ்பூனு, மஞ்சப்பொடி அரை ஸ்பூனு, கொஞ்சமாக கரம் மசாலா போட்டுக்கலாம். கொஞ்சமாக கரம் மசாலா, தேவையான அளவு உப்பு. இது எல்லாம் ஒன்றா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ ஒரு கிளாஸ் அளவு தண்ணி ஊற்றிக்கலாம். இது எல்லாம் ஒன்றா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ மூடி வச்சிடலாம். நல்லா கொதிக்கட்டும். பச்சை வாசனை, மஞ்சத்தூள் மிளகாத்தூள் வாசனை எல்லாம் போகட்டும். ஒரு 10 நிமிஷம் போதும். 10 நிமிஷம் ஆயிடுச்சு. திறந்து பார்க்கலாம். நல்லா பச்சை வாசனை எல்லாமே போயிடுச்சு. நல்லா சுண்டிடுச்சு பாருங்கள். இப்போ ஒரு 2 பச்சை மிளகாய் உடச்சி போட்டுக்கலாம். இதோட ஒரு 5 நிமிஷம் இருக்கட்டும். ஒரு 5 நிமிஷம் ஆயிடுச்சு. இப்போ வேக வச்ச இந்த பட்டாணியை போட்டுக்கலாம். இதையெல்லாம் ஒன்றா மிக்ஸ் பண்ணலாம். இது ஒரு 5 நிமிஷம் மூடி வைக்கலாம். அந்த காரம்லாம் அந்த பட்டாணியில் போட்டோம். ஒரு 5 நிமிஷம் மூடி. 5 நிமிஷம் ஆயிடுச்சு. திறந்து பார்க்கலாம். ஒரு கலர் கலரிக்கலாம். இப்போ தேங்காவும் முந்திரியும் அரைச்சி வச்சுருக்கோம்ல, அதை ஊற்றிக்கலாம். ஜார் கொஞ்சம் கழுவி அதை தண்ணியும் ஊற்றிக்கலாம். எல்லாம் ஒன்றா மிக்ஸ் பண்ணிக்கலாம். ஒரு கொதி வரட்டும். 10 நிமிஷம் ஆயிடுச்சு. நல்லா கொதிக்குது பாருங்கள். தக்காளி பட்டாணி குருமா ரெடி ஆயிடுச்சு. இது வந்து பூரி, இட்லி, தோசை, சாப்பாட்டுக்கு எல்லாத்துக்கும் சாப்பிட்லாம். ரொம்ப சூப்பராக இருக்கும். இதே மாதிரி செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். அருமையான ஒரு பட்டாணி குருமா ரெடி.